ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கூடிய சீக்கிரமே முரளியோட முகத்திர கிழிஞ்சு அபிராகவும் ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிச்சா பார்க்கவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் ஒரு கருத்து தெரிவிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே 4 பேர் கூட்டணி போட்டு கூட்டணி அமைச்சு அவங்க அபி அப்பா அம்மா வர வச்சு அஞ்சலியும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் முரளி இது என்ன புது ட்விஸ்ட்டாக இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கான். கரெக்டாக எங்கே என்ன வரல அப்படின்னு இருக்கல அந்த பொண்ணு வந்துடுது. மச்சான் ஏன் மச்சான் அப்படின்ட்டு, மச்சான் நான் யாரை கூப்பிட்றா அப்படின்னு எல்லாரும் பார்க்க கரெக்டாக முரளிகிட்ட போயிட்டு மச்சான் நல்லா இருக்கியா மச்சான், என்ன மச்சான் என்னை மறந்துட்டியா அப்படி இப்படின்னு தலுக்கி மினுக்கிக்கிட்டு புது கேரக்டராக இருக்குது, பார்த்தா நல்லா தான் நடிக்குது, பரவாயில்லன்னு சொல்லலாம். ஏன் யாரை மச்சாங்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இவர் தான் என் கூட எப்படி ஒட்டி உறவாடிக்கிட்டு இருந்தார் தெரியுமா, உன்னை நான் கல்யாணம் பண்ணிப்பேன், உன்னை நல்லா வச்சுப்பேன் அப்படி இப்படின்னு என் மனசில் இடம் பிடிச்சிட்டாரு. நல்லா இவர் மேலே நானும் உயிராக இருந்துட்டேன். அந்த சமயம் தான் கல்யாணம் ஆச்சுங்கிறதே சொன்னார். அதுக்காண்டி நான் விட்டுற முடியுமா, இந்த மனசில் ஒரு வாட்டி தானே இடம் கொடுக்க முடியும் அப்படின்னு அந்த பிள்ளை பார்த்தீங்கன்னா புலம்பி தள்ளுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏ உன்னை யாருன்னே தெரியாது போறியா இல்லையா அப்படின்னு முரளி பயங்கரமாக அப்படியே படபடப்பாக இருக்குது. மவனே எத்தனை பேத்துக்கு நீ எவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருப்ப, எவ்வளோ குடைச்சல் கொடுத்துருப்ப, இப்போ உனக்குன்னு வந்தோன்னா துடிக்குதா தவிக்குதா அப்படின்னு தான் தோணுது. ஆனால் இவன் படுற பாட்டை பார்த்தா ரசிக்கிறாங்க அபி, ராகவ், அனு, ஆகாஷ் 4 பேருமே. ட்டு பார்த்தா சுந்தரிக்கே ஒரு டவுட் வருது, என்ன இது அப்படின்னு சொல்லி அவங்க நல்லா வீடியோவில் ஆதாரம்லாம் காமிக்கிறாங்க, ஃபோட்டோலாம் 2 பேரும் ஒன்றா இருக்குது, அது கிராஃபிக்ஸுங்கிறது தெரியல, மக்கு பிளாஸ்திரி என்ன முரளி இப்படி பண்ணியிருப்பானோ ஒன்றும் புரியலையே அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் சாப்பிட போயிலையும் வந்து வந்து மறுபடியும் மறுபடியும் மச்சான் மச்சான் அவங்க சொல்கிறது பூரா எல்லாம் ராகவ் அபி சொல்லி கொடுத்துட்றாங்க. உங்களுக்குலாம் ஒரு டவுட்டு நான் கிளியர் பண்ணட்டா, எப்போ பாருங்க இங்கே வரவே மாட்டார், ஏன்னா என்னை விட்டுட்டு அவர் வரமாட்டார், ஏதாவது தேதி பண்டிகை அப்படின்னா மட்டும் என்கிட்ட கேட்டுட்டு பர்மிஷன் வாங்கிட்டு வருவார், உடனே ஓடி வந்துடுவார். இதெல்லாம் தெரியுதா தெரியலையா அப்படிங்கல. ஆமாம் அப்படின்னு சுந்தரி புருஷன் வந்துட்டு ஆமாம் ஆமாம் இவர் ரொம்ப நாள் இருந்ததே இல்லை, இப்போ தான் இருக்கிறாரு. பார்த்தீங்களா இப்போ தான் நான் போயிட்டு ஒரு சில பல பிரச்சனையெல்லாம் தீர்த்துட்டு வந்துடுறேன்னு வந்தவர் தான், இன்னும் காணுமே, அதனால தான் நான் தவிச்சு போய் வந்திருக்கேன். ஏன் மச்சான் என்ன மச்சான் அப்படின்னு உரசி உரசிட்டு அப்படியே மேலே மேலே விழுக ஏன்னு செம்ம காவம் கோவத்தில் வந்து அப்படியே அடிக்க போயிடுறாரு. ஏய் போறியா என்னண்டு, மச்சான் மச்சான் பார்த்தீங்களா என் மேலே உரிமை இருக்கிறதுனால நான் அடிக்கிறாரு அப்படின்னு அந்த பிள்ளை சொல்ல, ஐயோ என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலை, அப்படியே தவிக்கிறாரு. அப்படியே சாப்பாடு தூக்கி ஒட்டச்சு போட்டு போயிடுறான். போனதுக்கப்புறம் இதுக்கு 4 பேர் ஐஃபை பண்ணிக்கிறது. அந்த பொண்ணை பார்த்து அபி கேட்குறாங்க, சூப்பராக நடிச்சிங்க, வேற லெவல் கலக்கிட்டீங்கக்கா அப்படிங்கிறாங்க. இன்னும் பாரு, இன்னும் ஒரு வாரம் தான்க்கா இருக்கு, ஒரு வாரத்துக்குள்ள அவன் மண்டையை பிச்சுக்கிட்டு அடியே எனக்கு சுயநினைவுலாம் இல்லை, நீ யாருன்னே தெரியாதுடி, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு அவன் வாயிலிருந்தே சொல்ல வைக்கணும் அப்படின்னு எல்லாரும் சொல்லிக்கிறாங்க. நினைவு திரும்பினால தான் உன்னை மத்தி தெரியல போல இருக்கு அப்படின்னு இங்கே ஆகாச ராகவம் பார்த்தீங்கன்னா, இங்கே பாரு எங்கள் மாமாவுக்கு நினைவு இல்லைங்கிற கண்ணில் நீ நடிக்காத, அவருக்கு மட்டும் நினைவு இருந்துச்சு உன்னை ஆஞ்சு போடுவார், எங்கள் அக்கா இருந்துச்சு உன்னை ஆஞ்சு போடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சும்மா இருங்க, என் வாழ்க்கை போயிடும், என் புருஷன் நான் கூட்டிகிட்டு போயிடுவேன், நீ வா மச்சான் நம்ம வீட்டுக்கு போவோம், இங்கே ஏன் மச்சான் இருக்கிற, இது வேணாம் மச்சான் அப்படின்னு கையை பிடிச்சி இழுக்க தட்டி விட்டு போறாரு. அதுக்கப்புறம் நொந்துக்கிறாங்க, என்ன பண்ணுறது தெரியாமல் மாமியார் மருமைன்னு போய் தனியாக எப்பவும் போல பேசுகிறாங்க. என்ன கிருஷ்ணா என்கிட்டே சொல்லாமல் அங்கிட்ட ஒரு சின்ன வீடு வச்சுக்கிட்டியா, சொல்லவே இல்லை அப்படிங்கிற அடிக்க ஓங்கிறாரு. என் வச்சேன்னா அப்படின்னு அடிங் அப்படிங்கிறாரு. ஏய் என்ன கிருஷ்ணா என்னையவே அடிக்கிற, பின்ன நானே இங்கே நெருப்பில் நின்றுக்கிட்டு இருக்கேன், நீ மேற்கொண்டு மேற்கொண்டு வந்து கொளுத்தி போட்டுக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி பேச, என்ன கிருஷ்ணா அப்போ உண்மையிலேயே உனக்கு தெரியாதா? ஐயோ தெரியாது, இது யாரோட வேலை, யார் இப்படி வேவு பார்க்குறாங்கன்னு ஒன்றும் புரியலையே. இவளை பார்த்ததும்ல அவ மூஞ்சியும் முகரையும் மச்சான் நான் மச்சான். ஏன் கிருஷ்ணா அவ கூப்பிடுறது நல்லா தானே இருக்கு, உன்னைய உரசி உரசிக்கிட்டு மச்சான் மச்சாங்கிறாளே அப்படின்னு சொன்னா கேடும். அத்தை அத்தை நீங்கள் விருப்பேத்தாதீங்க, நீங்கள் வேற அப்படின்னு அப்படியே நிற்க மாட்டாமல் சுற்றிக்கிட்டே பம்பரம் சுற்றுற மாதிரி சுற்றுறாருங்க அங்கிட்டும் அங்கிட்டும். எனக்கு அவ்வளோ கடுப்பாக வருது, ஏன் இப்படின்னு தெரியல, யார் பண்ணியிருப்பா இவளை போய் எனக்கு தெரியாது அத்தை, நீ உண்மையத்தான் சொல்றியா? ஐயோ ஆமாத்த கிருஷ்ணா என்கிட்ட மட்டும் உண்மையை சொல்லு, நீ இந்த அஞ்சலியை மட்டும் விட்டுட்டு இந்த வீட்டுக்கு வாரிசு இல்லாமல் போகணும்னு நினைக்கிறேன், அதனால இந்த வீட்டு பொம்பளையை விட்டுட்டு நீ வேற எவ்வளோ வேணாலும் வச்சுக்கோ, நானே உனக்கு அத்தை உனக்கு நான் உதவி பண்ணுறேன், உண்மையை என்கிட்ட மட்டும் சொல்லு கிருஷ்ணா, நீ அவளை வச்சிருக்க தானே? ஐயோ அப்படின்னு சொல்லி மறுபடியும் பல்லுன்னு விழுக வர்றாரு. ஐயோ அம்மா அப்படின்னு ஓடுறாரு. அத்தை நில்லுங்க அப்படின்ட்டு ஓடி வர்றாரு. என்ன என்னை கொட்டி தீக்க காட்டில் நீங்கள் பாட்டுக்கு போறீங்க, நீ கொட்டி தீக்கிறேன்னு சொல்லிட்டு என்னை போட்டு டார்ச்சர் பண்ணுறியே, நான் என்கிட்ட நீ உண்மை சொல்லணும், உண்மையை சொல்லு முரளி, உண்மையை சொல்லு கிருஷ்ணா அப்படிங்கிறாங்க. இல்லை அத்தை இல்லை, உண்மையிலே அவளை எனக்கு தெரியாது, ப்ராமிஸா? ஓ ப்ராமிஸை நான் எப்படி நம்புவேன், அஞ்சலிக்கு தான் நீ 1000 வாட்டி சத்தியம் பண்ணியிருக்க அப்படிங்கிறாங்க. ஐயோ அது வேற சத்தியம், இதுதான் உண்மையான சத்தியம், இவளை யாரு கிழக்கா செகப்பா கருப்பா யாருன்னு என்னன்னே தெரியாது, அப்படிப்பட்டவ ஏன் வரணும், உன்னை மச்சான் மச்சான்னு சொல்லணும், அப்போ யாரோ நடிக்க வைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கலே கிருஷ்ணாவும் மாமியார் மருமைன்னு புரிஞ்சுக்கிறாங்க. கண்டிப்பாக இது ராகவ் அபி இந்த ரெண்டு பேரோட வேலையாத்தான் இருக்கணும் அத்தை. எப்படி சொல்ற? ஆமா உங்க பிள்ளைய பத்தி சொன்னா உங்களுக்கு கோவம் வருமா அப்படிங்கிறாங்க. என்ன சொல்ற கிருஷ்ணா அப்படின்னு சுந்தரி கேட்க, ஆமா எனக்கு நல்லா தெரியுது அத்தை, இது அந்த ரெண்டு பேர் தான் சேர்ந்து பண்ணியிருக்கணும். இல்லை இல்லை 4 பேர் சேர்ந்து பண்ணியிருக்கணும், உங்க பையனை தான் சேர்ந்து பண்ணியிருப்பான். எனக்கு பேச்சு அந்த மூஞ்சி மொழியிலே திருட்டு மொழி தெரிஞ்சிச்சு. உடனே கோவம் வந்துடுது. கிருஷ்ணா என் பிள்ளைய பத்தி சொல்லாத. ஆமாமா உங்களையே தூக்கி போட்டு மிதிச்சு வீட்டுக்குள்ள வராதேங்கிறான், நீங்க அவனுக்கு வக்காலத்து வாங்குறீங்களா? உங்க பெத்த பிள்ளைய மனசை மாற்ற முடியல, இங்க பாரு கிருஷ்ணா அப்படிலாம் பேசாத அப்படிங்கிறாங்க. எனக்கு என்னமோ அந்த 4 பேர் சேர்ந்துதான் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லி தவிக்கிறாரு கடந்துக்கிட்டு. என்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கு 2 பேரும் எனக்கு ஃபேவரா பேசுனாங்க பாத்தீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமா நான் கவனிச்சேன் கிருஷ்ணா, என்னைக்கும் இல்லாமல் அந்த 2 பேருமே எனக்காக பேசுனாங்க சப்போர்ட், பாத்தீங்களா அத்தை அப்படிங்கிறாரா. ஆமா ஆமா கிருஷ்ணா நான் பார்த்தேன், ராகவும் சரி ஆகாசும் சரி அப்படியே உனக்கு ஏற்ற மாதிரி பேசுனாங்க, எனக்கு அப்பவே பொறி தட்டுச்சு. கரெக்டாக புரியுதா அத்தை புரியுதா அத்தை, என்ன நம்புங்க அத்தை. சரி சரி விடு, நீ தப்பே பண்ணியிருந்தாலும் நான் ஏற்றுக்குவேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. இந்த பொன்னி நாடகத்தில் சொன்ன மாதிரி தப்பே பண்ணாலும் ஏற்றுக்கிறேன்னு சக்தி சொன்னார்ல, அந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்லக்கூடாது. நான் தப்பு பண்ணலை, சரி சரி விடு ஏற்றுக்கிறேன்னு சொன்னேன், நீ அதான் நான் பண்ணலையே அத்தை, நீ பண்ணலை விடுப்பா, நீ பண்ணலை அப்படிங்கிறாங்க. நான் பண்ணலை, நான் எந்த தப்பும் பண்ணலை அப்படிங்கிறாங்க. அப்புறம் அபியை லவ் பண்ணது அது நான் தப்புன்னு சொல்ல முடியாது, அது ரைட்டு, என் ஜீவன் என் உயிர், ஐயா காது வலிக்குது என்கிட்ட அவளை பற்றி பேசாத அப்படிங்கிறாங்க சுந்தரி. இப்போ என்ன பண்ணலாம், அவகிட்ட நீ உண்மையிலே நடிக்கிறியா, நடிக்க ஆரம்பி. என்னத்த சொல்கிறீங்க? ஆமாம் நிறைய படத்தில் பார்த்துருக்கீல, இந்த மாதிரி நடிக்க வரவகிட்ட ஒன்று நீ என் பொண்டாட்டி தானே, நான் உன்னை வச்சிருக்கேன் தானே அப்படின்னு சொல்லிட்டு தொட போவாங்க, இல்லைன்னா கிஸ் கொடுக்க போவாங்க, இல்லைன்னா தாலி கட்டுவாங்க. இதில் ஏதாவது நீ பண்ணுற பண்ணி அவள் என்ன பண்ணுறாங்கிறத நிரூபிக்கிற, அப்போ தெரியுமில்ல துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடுவாள்ல, ஆஹா சூப்பர், நல்ல ஐடியா அத்தை, thank you அத்தை அப்படிங்கிறாங்க. சரி சரி விடு வா, எனக்கு அப்படியே ஒரு மாதிரியே தலை வலிக்குது, நான் போய் மாத்திரையை போட்டு படுக்கணும், நாளைக்கு இந்த வேலையை ஏற்பாடு பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க சுந்தரி. சரி சரின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மறுநாள் காலையில் டைனிங் டேபிளில் பார்த்தீங்கன்னா இங்கே சுந்தரி தூங்கி எந்திரிச்சு வருது. வந்த கூட, ஏ இங்கே வாடி, நீ என்ன இந்த வீட்டு மருமகன் சொல்லிட்டு இல்லை, போயிட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு வா அப்படிங்கிறாங்க. ஆ சாப்பாடா அப்படிங்கிற, எடுத்துட்டு வாடி அப்படிங்கிறாங்க. சாப்பாடு வைக்கிறாங்க. இந்த மச்சானுக்கு ஊட்டி விடு அப்படின்னு முரளி சொன்னா ராகவ் ஆகாசம் பார்க்குறாங்க. என்னது மச்சானுக்கு ஊட்டி விடா, என்ன இவன் எப்படி பேசுகிறான் அப்படின்னு பார்க்க, வா ஊட்டி விடுவா அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி விட சொல்கிறாங்களா. ஐயோ நம்ம ஓவராக பேசிட்டோமா, எனக்கு நான் ஊட்டி விடுவீங்க, நான் உங்களுக்கு ஊட்டி விடுவேன், இதெல்லாம் அந்த பிள்ளை நேற்று சொன்னுச்சு இல்லையா, அதனால என்ன பண்ணுறாரு ஊட்ட சொல்கிறாரு. அப்படி வேறு வழியே இல்லை, அப்படியே ஊட்டி விடுது. அதுக்கப்புறம் இங்கே பாருமா, உன்னை நான் விட்டுட்டு வந்தது தப்பு தான், இங்கே வா வா சாமி கும்பிடுவோம் எல்லாரும் அப்படின்னு சாமி கும்பிட போகிறாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு இருக்கையில தாலி எடுத்துகிட்டு வராரு முரளி. என்னது எதுக்கு அப்படிங்கல, நீ தானே தாலி கட்டணும்னு சொன்ன, நான் உனக்கு தாலி கட்டுறேன். உடனே பாட்டி எல்லாரும் என்ன பண்ண போற கிருஷ்ணா அப்படிங்கிறாங்க. விடுங்க பாட்டி, இவங்க தானே தாலி கட்டணும்னு சொல்கிறாங்க, நான் அவளை வச்சிருந்தேன் தான் உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லலை, என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் என் பொண்டாட்டிக்கு தாலி கட்டிடுறேன், நான் அவன் மேலே உயிராக இருக்கேன், வாமா வா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா போய் தாலி கட்ட போறாரு. வேணாம் வேணாம், ஐயோ நான் அப்படிலாம் இல்லை, நீங்கள் என் புருஷன் இல்லை, நான் உங்கள் பொண்டாட்டி இல்லை, காசுக்காக தான் நடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, காசுக்காக நடிச்சனோ இல்லையோ, நான் நீங்கள் உங்களை யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்ல, இப்போ தெரியாதுல்ல அப்புறம் ஏண்டி நடிச்ச அப்படின்னு ஓங்கி செய்வியா செய்வியான்னு சுந்தரி வந்துட்டு அரை பலார் பலார்னு கொடுக்குறாங்களா. ஆகாஷ் அப்பா வர்றாங்க. இங்கே வந்துட்டு பலார் பலார்னு ஆகாஷ் அப்பாவை பிடிச்சிட்டு அட்டிக்கிறாங்க. செய்வியா செய்வியா அப்படின்னு, ஏய் ஏய் சுந்தரி சுந்தரி அப்படின்னு அலப்புறாரு. டக்குன்னு கண்ணை முழிக்கிறாங்க. என்னாச்சு அப்படிங்கிற, எதுக்குடி என்னை அடிச்ச, செய்வியா செய்வேன்னு என்னடி நான் பண்ணேன் அப்படிங்கிறாங்களா. ஐயோ கனவு கண்டனா, ச்சே ஷோ கனவா, ஐயோ இப்படி நடந்தால் சூப்பராக இருக்கும்ல, நல்லா மாட்டிக்கிட்டால, சூப்பர் ஐடியா நம்ம சொல்லியிருக்கிறோம், இதே ஐடியா நாளைக்கு கரெக்டாக மறுபடியும் ஞாபகப்படுத்தணும் அப்படின்னு சுந்தரி நினைக்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், சுந்தரி கண்ட கனவு பலிக்குமா பலிக்காம போகுமா, கனவு கனவாகவே போயிருமா அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கருத்தை தெரிவிச்சு உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.